Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய வைகாசி வசந்த திருவிழா எப்பொழுது, நாள் நேரம் குறித்த தகவல் இது உங்களுக்காக. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் 12 மாதங்களுமே திருவிழா காலம்தான். அதன்படி வைகாசி வசந்த உற்சவ திருவிழா வரும் மே 31ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவினை முன்னிட்டு தினமும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் இருந்து மாலை 6 மணிக்கு புறப்பட்டு புது மண்டபம் செல்வார்கள். அங்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெறும். அதற்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்டு 4 சித்திரை வீதிகளை வலம் வந்து கோவிலுக்குள் செல்வார்கள். 10ஆம் நாள் திருவிழாவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பகலில் புது மண்டபத்தில் எழுந்தருளி அங்கு பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அதற்கு பின் மாலையில் அபிஷேகம் தீபாராதனை முடிந்து சித்திரை வீதிகளில் வலம் வருவார். ஜூன் 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை திருஞான சம்பந்தர் திருவிழாவும் நடைபெறும். அதில் ஜூன் 12ஆம் தேதி திருஞான சம்பந்தர் நட்சத்திரத்தன்று தங்க பல்லக்கில் எழுந்தருளி 63 நாயன்மார்கள் 4 ஆவணி மூல வீதியில் வலம் வருவார்கள். அன்று இரவு 8 மணிக்கு திருஞான சம்பந்த சுவாமிகள் வெள்ளி கோரதத்தில் எழுந்தருளி 4 சித்திரை வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வசந்த உற்சவத்தை வைகாசி வசந்த உற்சவத்தை ஒட்டி வருகிற மே 31ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரை கோவில் சார்பில் திருக்கல்யாணம், தங்க ரத உலா போன்ற சிறப்பு நிகழ்வுகள் நடத்தப்பட மாட்டாது என்று கோவில் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.